அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபாய்ஸா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது summer special lemon juice. Lemon juice நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இந்த மாதிரி நீங்கள் lemon juice போட்டு குடிச்சிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும்.
நம்ம சேனலில் முத முதல்ல பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கும்.
காலையில் ஸ்கூலுக்கோ அல்லது வேலைக்கு போகிறவங்க வாட்டர் பாட்டிலில் கூட இதை ஊற்றி நீங்கள் கொண்டு போகலாம். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழம் 2 எடுத்திருக்கேன். ஸோ உங்கள் தேவையான அளவுக்கு, அளவு தான் நமக்கு முக்கியம். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு அதை தோலை நீக்கிட்டு தட்டி வச்சுக்கோங்க. இப்போது எலுமிச்சை பழம் வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு எலுமிச்சை பழம் முழுசானா அதுக்கு வந்து நீங்கள் 2 கப் அளவுக்கு தாராளமாக தண்ணி சேர்க்கலாம். இது மீடியம் சைஸுன்றதுனால நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பனங்கற்கண்டு, zamza விதை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, ஏன்னா இது வந்து நம்ம போட்டோன்னே அப்படியே டபுள் ஆகிடும். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. இந்த வெயில் காலத்தில் நீங்கள் zamza விதை இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி உடம்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இப்போ நான் இவ்வளோ அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நம்ம ஊற வச்சுருவோம். ஒரு 5 மினிட்ஸில் அது பார்த்திங்கன்னா அது டபுள் ஆகிடும். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நம்ம நிறையவே பார்த்துருக்கோம், வீடியோவில் ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்ட ஒன்றுமே அது அப்படியே டபுள் ஆகிடும். இதை நம்ம நிறையவே ஸ்டோர் பண்ணி உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம தேவை கூட 2 டீஸ்பூன் அப்படி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் தேவையான அளவுக்கு இது ஊறிக்கிட்டுருக்கு. அதே மாதிரி இது லெமன் ஜூஸ்க்கு மட்டும் கிடையாது, நீங்கள் செய்யக்கூடிய எல்லா வகையான ஜூஸ்க்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக உடம்பை குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு பனங்கற்கண்டு ரொம்ப நல்லது. ஸோ பனங்கற்கண்டு நம்ம தொண்டை கரகரப்புக்கு அதுக்கு மட்டும்தான் நம்ம அதிகமாக எடுக்கிறோம். இந்த மாதிரி ஜூஸ் போடும்போது இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது. பனங்கற்கண்டு உடல் உள்ள சூட்டை வந்து அப்படியே ஃபுல்லாக குறைக்கக்கூடியது. ஸோ உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு பனங்கற்கண்டு போட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு, ஏன்னா இதில் தூசி இருக்கும், அதனால் தண்ணி விட்டு நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு பண்ண போகிறோம். தண்ணியில் கூட அது கரைஞ்சிடும். அது சூடு பண்ணிங்கன்னா இன்னும் வந்து சீக்கிரமாகவே அது கரைஞ்சிடுன்றதுனால அதில் சூடு பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வடிகட்டி தனியாக வச்சுக்கலாம். வடிகட்டும் போது மேலே உள்ள தூசி எல்லாமே வந்துடும். ஸோ இதில் வந்து நம்ம எலுமிச்சை பழம் சாறு கலந்து நம்ம இதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இது கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கிறதுனால இதை நான் கொஞ்சம் ஆற வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு சட்டியில் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிடுவோம். இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, இப்போ ஒரு பழத்துக்கு, ஒரு மீடியம் சைஸ் பழத்துக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி போதும். ரொம்ப பெரிய எலுமிச்சை பழம்னா நீங்கள் 2 கப் அளவுக்கு. ஏன்னா நம்ம லெமன் புளிப்பு சுவை உங்கள் உங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி இருந்தாலும் ரொம்ப அதிகமான புளிப்பு சுவையும் வந்து உடம்புக்கு நல்லது இல்லை. எலுமிச்சை பழமாக இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் கொஞ்சம் லைட்டான புளிப்பு இருந்தால் தான் தேவையான உடம்புக்கு நல்ல ஒரு சத்து கிடைக்கணும்னா அது லைட்டான புளிப்பாக தான் இருக்கணும். ஸோ இப்போ நான் 2 எலுமிச்சை பழத்தை நல்லா சக்கை இல்லாமல் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப சின்ன சைஸ் தான் என்னோடது, அதனால நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் காலையில் ஸ்கூலுக்கோ அல்லது வேலைக்கு போகிறவங்க இதை வந்து ஒரு டம்ளர் வாட்டர் பாட்டிலில், சின்ன பாட்டிலில் ஊற்றிட்டு அப்பப்போ குடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வெயில்னால், அதிக வெயில்னால் ஏற்படக்கூடிய நீர் இழப்புகள்லாம் வந்து இதில் சரியாயிடும். ஸோ இதுக்கு சுகர் நம்ம எதுவுமே சேர்க்கலை. பனங்கற்கண்டு ரொம்ப ரொம்ப குளுமை கொடுக்கக்கூடியது. உடல் சூடோட அவதிப்படுறவங்க வெறுமனையாகவே பனங்கற்கண்டை கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுட்டு, நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராகவே சாப்பிட்டு வரலாம். ஸோ இப்போ தேவையான அளவுக்கு நம்ம அதையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். zamza விதை இப்போ பார்த்தீங்கன்னா அது எப்படி பாருங்கள், டபுள் ஆகிடுச்சு. ஸோ அதையும் நான் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு சுகர் உங்களுக்கு தேவைன்னா இதில் பனங்கற்கண்டை தவிர வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. இதோட நம்ம தட்டி வச்சிருக்கிற சின்ன துண்டு இஞ்சி. ஸோ இதுவும் வந்து லெமனோட இஞ்சி சேர்க்கும்போது இன்னுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களுமே வந்து உங்களுக்கு இந்த வெயில் காலத்துக்கு அதிகமான சத்துக்கள் கொடுக்கக்கூடியது. அதாவது நீங்கள் இழக்கக்கூடிய நீர் சத்துக்களை எல்லாத்தையுமே இது வந்து சரி பண்ணிடும். ஸோ இப்போ எல்லாமே கலந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் கூலாக வச்சு சாப்பிட்டாலும் சரி, ஐஸ் க்யூப்ஸை ஆட் பண்ணாலும் சரி, இதை அப்படியே வந்து நீங்கள் ஊற்றி குடிச்சிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே எனர்ஜி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.